அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை பஞ்சமி வருதுங்க. தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வளர்பிறை பஞ்சமியில நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு வழிபாடு செய்யலாம். இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் தான் நம்முடைய கடன் பிரச்சனை நீங்கணும், நோய் நீங்கணும், வழக்குகள் ஏதாவது தொடுத்திருந்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், இப்படிங்கிற மாதிரி நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் தீரணும்னு வேண்டக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு வியாழக்கிழமையில வருது. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொன்னும் பொருளும் அள்ளித்தரக்கூடிய குபேரருக்கு உகந்த நாள், குரு பகவானுக்கு உகந்த நாள். மேலும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கும் மிக மிக உகந்த நாளாக இந்த வியாழக்கிழமை நாள் வந்து கருதப்படுது. வியாழக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியை நம்ம குபேர தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் தங்கம் மற்றும் பணம் சேருங்கிறத குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் குறிப்பாக நீங்கள் எந்த தீபம் ஏற்றுனீங்கனாலும் சரி, அது அகல் விளக்கு தீபமாக இருந்தாலும் சரி, தேங்காய் தீபம் ஏற்றினாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதையும் பாருங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த ரெண்டு பரிகாரத்தில் நீங்கள் எதை செஞ்சீங்கனாலும் நிச்சயமாக கை மேலே பலன் கிடைக்கும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் பெருகுவதற்காகத்தான். பொதுவாகவே வியாழக்கிழமை நாளில் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த வியாழக்கிழமை நாள் இந்த தடவை நமக்கு தேய்பிறை பஞ்சமியும் இருக்கிறதுனால அன்னை வாராகியினுடைய அருளையும் நம்ம ஒரு சேர பெற முடியும். இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் நம்ம செல்வம் பெறுவதற்காக ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்லித்தரேன். எல்லாராலையுமே ஈஸியாக வந்து செய்யக்கூடிய முறையில தான் அது இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம அதை செய்ய போகிறோம். பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் பலன்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் செய்யும்போது அடுத்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமிக்குள்ளேயே பண வரவுல நல்ல மாற்றங்கள் உண்டாகி இருக்கிறத நீங்களே கண்கூடா வந்து பார்ப்பீங்க. சரி, இந்த தேய்பிறை பஞ்சமி வந்து நமக்கு வியாழக்கிழமை நாள் முழுவதுமே இருக்குது. அதாவது நள்ளிரவு ரெண்டு மணி அப்படிங்கும்போதே தொடங்கிட்டு அது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் மூணு மணி வரைக்கும் இருக்குது. அதனால நம்ம வியாழக்கிழமை முழுமையுமே பயன்படுத்திக்கலாம். நிறைய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி வழிபாடை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வழிபாடு செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரியும் தாராளமாக செய்யலாம். இன்னும் சில சகோதரிகள் மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ள வழிபாடு செய்வாங்க. அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு தான். உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணுங்க. மேலும் தேங்காய் தீபம் ஏற்றுவது குறித்து தனி பதிவு ஒன்று போட்டிருக்கேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
விரதம் இருக்கும் முறை குறித்தும் நான் ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். இன்னும் வாராகி அம்மன் வழிபாடு குறித்து நிறைய பேர்த்துக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லலை. இது வந்து பணம் பெறுவதற்கான பரிகாரத்தை மட்டும் இதில் சொல்லிடுறேன். சந்தேகங்கள் சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரி, பரிகாரம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து செய்யணும். அதாவது மாதவிடாய் சமயத்தில் இருந்தீங்கன்னா அஞ்சாவது நாளாக இருந்தால் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் அடுத்த வியாழக்கிழமை வந்துட்டு செஞ்சுக்கோங்க. அசைவம் வீட்டில் செஞ்சுருந்தீங்கனாலும் சாப்பிட்ருந்தீங்கனாலும் இந்த முறையை வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். மேலும் இதை ஆண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இப்போ வீட்டில் பெண்கள் மாதவிடாயாக இருந்தாங்க அப்படின்னா கூட ஆண்கள் வீட்டில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லி கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு பணம் அப்படிங்கிறது பிரதானம் தானே, அதனால நீங்கள் சொல்லி செஞ்சுக்கலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாள் முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்கிறதுனால நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் செய்யலாம். இல்லைன்னா குரு ஓரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் பூஜைக்கும் மிக மிக உரிய நேரமாக கருதப்படுறதுனால அந்த நேரத்தில் குருவாரையும் இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு இன்னும் அதிகமான பலனே வந்து கிடைக்கும். இப்படி நேரம் காலமெல்லாம் பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வியாழக்கிழமை நாள் முழுவதுமே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்னும் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் போதே இந்த பரிகாரத்தையும் செஞ்சோம் அப்படின்னா இன்னும் நமக்கு கொஞ்சம் கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் சொன்னேன். சரி, இப்போ தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செம்பருத்தி இலை கிடச்சிச்சு அப்படின்னா ஒரே ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த செம்பருத்தி இலைக்கு பணவசிய சக்தி உண்டு. அதாவது செம்பருத்தி பூவுக்கும் உண்டு, செம்பருத்தி இலைக்கும் உண்டு. அப்படி செம்பருத்தி இலை உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வெற்றிலை வந்து பயன்படுத்திக்கலாம். எந்த இலை கிடைச்சாலும் நீங்கள் அதை வந்துட்டு நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வாராகி அம்மன் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த ஊதுபத்தி சாம்பிராணி மணமெல்லாம் கவலும் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் செய்யும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். மேலும் இது போல் தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும்போது நீங்கள் டிவி பார்த்துட்டோ இல்லை யார்கிட்டயோ பேசிக்கிட்டோலாம் வந்துட்டு இது செய்யக்கூடாது. முழு கவனத்தோடு செய்யணும். நமக்கு பணம் பெருகணுங்கிற ஒரு எண்ணம் மனசில் இருக்குது இல்லையா, அதனால அது நல்லா பழிக்கணும்னு வேண்டிக்கிட்டே வந்து செய்யணும். அதனால மனசொன்றி பண்ணுங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல ஐந்து ரூபாய் நாணயம் பயன்படுத்துவதற்கு நிறைய காரணம் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பஞ்சமி திதி. பஞ்சமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து அப்படின்னு அர்த்தம். அதனால ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த நாளாக இது இருக்கு. குபேரருக்கு அர்ச்சனை செய்கிறோம் அப்படின்னாலே அது ஐந்து ரூபாய் நாணயத்தை கொண்டு தான் அர்ச்சனை பண்ணுவாங்க.
அடுத்து ஐந்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்தியும் உன் கொண்டது. அதனால் இத்தனை சிறப்புகள் இருக்கிறதுனால இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது மிக சரியான தேர்வாக இருக்கும். அதனால் இதை எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து நீங்கள் கலந்துருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மஞ்சள் தூள் வந்து இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா வியாழக்கிழமை வருது அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. பண வரவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மங்களகரமான நிகழ்வு. அதை வரவேற்கணும் அப்படின்னா மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதனால நம்ம வந்து எந்த கிழமையில் இந்த பஞ்சமி வந்தாலும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்துக்கு நம்ம மஞ்சள் தூள் தான் பயன்படுத்துவோம். அதனால் அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துறதை எடுத்துக்காதீங்க. புதுசாக ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது கஸ்தூரி மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வந்து கொட்டிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி. பட்டை பொடி அப்படின்னா இப்போ நம்ம சமையலுக்கு வந்து சுருள் பட்டையும் பயன்படுத்துவோம், சாதாரண பட்டையும் வந்து பயன்படுத்துவோம். நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பவுடராகவும் கடையிலெல்லாம் கிடைக்குது. பெரும்பாலான வீடுகளில் பட்டை பவுடராக வச்சுருக்கிறது இல்லை, முழுசாக தான் வச்சுருக்காங்க. நானும் அப்படி தான் வச்சுருக்கேன். ஆனால் பரிகாரங்கள் செய்யும்போது நான் அந்த இஞ்சி பூண்டு தட்டுற கல் இருக்கும் இல்லையா, அதில் கொட்டி பவுடர் மாதிரி வந்து பண்ணிக்குவேன். அது மாதிரியே கூட நீங்களும் வந்து பவுடராக பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லாவே பவுடராக பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மஞ்சள் தூளில் இந்த பட்டை பொடியை வந்து கலந்துருங்க. இப்போ மஞ்சள் அப்படிங்கிறது மங்களத்தை தரக்கூடியது. இந்த பட்டை பொடி ஏன் கலக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த பட்டை பொடிக்கு அதிக அளவில் உண்டு. அதனால தான் இதை வந்து கலக்கிறோம். அடுத்து உங்ககிட்ட ரோஸ் வாட்டர் இருந்துச்சு, அதாவது பன்னீர் இருந்துச்சுன்னா அதை வந்து கலந்துக்கோங்க. இல்லைன்னா தண்ணீர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பேஸ்ட் மாதிரி வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். இப்போ நல்லா கலந்து முடித்த பிறகு அந்த ஐந்து ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாணயத்தின் ரெண்டு பக்கமும் வந்து நீங்கள் இந்த மஞ்சள் பேஸ்ட்டை நல்லா வந்து பூசி விட்டுருங்க. அதாவது கேப் விடாமலாம் நம்மளால் பூச முடியாது. ஏன்னா கொஞ்சம் அது வள வளன்னு இருக்கறனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த காயின் வந்து நமக்கு வெளியில் தெரியதான் செய்யும். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பண்ணிட்டு அதன் பிறகு அப்படியே வந்து அந்த இலை வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து வெற்றிலையாக இருந்தாலும் சரி செம்பருத்தி இலையாக இருந்தாலும் சரி, அது மேலே வந்துட்டு நீங்கள் அப்படியே வச்சிருங்க, எடுக்கவே வேண்டாம். இன்னைக்கு நாள் முழுவதுமே வந்துட்டு அது அப்படியே வந்து இருக்கட்டும், நல்லா காயிட்டும். அதன் பிறகு நீங்கள் வாராகி அம்மன் பூஜைக்கு இந்த மந்திரங்கள் சொல்வது, கற்பூர ஆராத்தி காட்டுறது, இது எல்லாத்தையுமே வந்து பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் அப்படியே வந்து இதுக்குள்ளரையே இருக்கட்டும், நாள் முழுவதுமே இருக்கட்டும். மறுநாள் காலை, அதாவது வெள்ளிக்கிழமை நாளில் குளிச்சுட்டு நீங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதன் பிறகு இந்த எடுத்து ஒரு பேப்பரில் பொட்டலம் மாதிரி கட்டிட்டு உங்களுடைய பர்ஸில் தனியாக ஒரு ரேக்கில் வந்து வச்சுக்கோங்க.
இந்த காசை
இது வந்து செலவு செய்ய வேண்டாம், பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. பீரோவில் வைக்கிறதா இருந்தாலும் இதே போல் பேப்பர்லேயே வந்துட்டு வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலை மற்றும் செம்பருத்தி இலையை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். நாம் இதில் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்டை பொடி பயன்படுத்தியிருக்கோம், பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய செம்பருத்தி இலை பயன்படுத்தியிருக்கோம், வாராகி அம்மனுக்கு உகந்த நாளில் பண்ணியிருக்கோம், குபேரருக்கு உகந்த நாளில் பண்ணியிருக்கோம், குரு ஹோரையில் பண்ணியிருக்கோம். இத்தனை சிறப்பும் இருக்கிறதுனால இந்த காசு வந்து ரொம்பவுமே சக்தி வாய்ந்த காசாக மாறி இருக்கும். இது எங்கே இருக்குமோ அது மேலும் மேலும் செல்வத்தை ஈர்த்து கொண்டே இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்கோ அங்கிருந்தெல்லாம் வந்து செல்வ வளத்தை ஈர்த்து கொண்டு உங்களை நோக்கி வர செய்யும். இது செய்வதற்கு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அதிகமான பலன் தரக்கூடியது. கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.